Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா என்னோட Sunday மார்னிங் ரொட்டீன் தாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை நான் கவர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் எழுந்ததுமே ஒரு டீயை முதல்ல போட்டுருந்தாங்க. டீ போட்டு அவருக்கு கொடுத்துட்டு அடுத்தது வாசல் பெருக்கிற வேலை.
I wish that I could cut out my emotions.
இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன்.
Healthy forever.
அதனால் அவர் என்ன Late லேட்டுன்னு கேட்டுகிட்டே இருந்தார். கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன்.
And just become the right person that actually matters.
ஃபஸ்ட்டு வாசலை பெருக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே கோழி வண்டிலாம் வந்து இறங்கிடுச்சுங்க.
Drive my car to my little job.
எங்களுக்கு Sunday இப்படி தாங்க ஆரம்பிக்கும். ஏன்னா கோழி கடை வச்சுருக்கிறதுனால, கோழி கறிக்கடை வச்சுருக்கிறதுனால எங்களுக்கு வீடும் கடையும் ஒரே இடத்துல தாங்க இருக்குது.
Find some peace in the station. Bathroom.
அதனால் எங்களுக்கு எப்போவுமே சண்டேன்றது வந்து லீவ் டேயில் ஹெவி ஒர்க்கிங் டே.
I wish there was a song. Was the title?
ஆமாம், நாங்கள் எந்த சண்டேவுமே ஃப்ரீயாக இருந்தது கிடையாது.
I wish there was a song
இன்றைக்கும் அப்படி தாங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை நான் பண்ண வேலைகளெல்லாம் கவர் பண்ணியிருக்கேன்.
with no title.
நீங்கள் இதை வீடியோக்குள்ளே பாருங்கள். சின்னதாக ஒரு கோலம், அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ஒரு கோலம். ஏன்னா லேட் ஆகிடுச்சு, கடைக்குள்ளே வா கடைக்குள்ளே வான்னு அவரும் கூப்பிட்டுட்டே இருந்தார். அதனால் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ஒரு கோலத்தை போட்டாச்சு. கொஞ்சம் கோலத்தில் தப்பாயிடுச்சு, மன்னிச்சிக்கோங்க.
And the moods that I hate, I tend to embrace. Wonder why I'm so opposite, I'm so backwards, upside down, such a clown.
எல்லாருக்கும் இந்த மாதிரி எதனா ஒரு வேலை வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நான் இப்படி தான் அப்படின்னுட்டு நான் பெருசாக சொல்ல வரல.
Got no frown on my little face.
என்னோட ஒர்க் இப்படி இருக்குது அப்படின்றத உங்ககிட்ட Share பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவில் நான் அதை காமிச்சிருக்கேன்.
Why am I so freaking cute sometimes, yeah. Such drama queen, such drama queen.
இந்த கோலம் போட்டு முடித்த உடனே கோலம் எப்படி இருக்குது, கொஞ்சம் தப்பாயிடுச்சு.
There was a song,
இந்த கோலம் முடித்த உடனே வாசலில் இருக்க தாய்க்கு போயிட்டு வாசல் பெருக்கிட்டு அவங்களுக்கும் ஒரு சின்ன கோலத்தை போட்டுடலான்னுட்டு உள்ளே போயாச்சு.
baby, I'm sorry. 'Cause I'm tired,
எங்களோட கடை செவ்வாப்பேட் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தாங்க இருக்குது.
feeling low,
எங்களோட கடைக்கு வீடியோ பார்க்குற யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
sad depressed. I gotta move on.
அம்மா வண்டியும் பெருக்கி ஒரு சின்ன கோலம் போட்டுக்கலாம். அம்மாவுக்கு அப்படியே இடது பக்கத்தில் கொஞ்சமாக செடி வச்சுருப்பேன். நிறைய மழை தொடர்ந்து வந்துகிட்டே இருந்ததுனால அந்த இடம் எனி டைம் தண்ணி பட்டுகிட்டே இருந்ததுனால அங்கே கொஞ்சம் பாசை ஆகிட்டு இருக்குங்க. ப்ளீச்சிங் பவுடர் அந்த டைம் போட முடியல. ஏன் அப்படி வச்சுருக்கீங்கன்னு வீடியோவில் கேட்டுறாதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அம்மாவுக்கும் ஒரு கோலத்தை சின்னதாக போட்டு விட்டுட்டு நம்ம மார்னிங் ரொட்டீனை எப்பவும் போல் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு நம்ம கடைக்குள்ளே சீக்கிரம் ஓடிடணும்.
Wish that I could carve out my emotions matter.
இல்லைன்னா வீட்டுக்காரர் கத்துவார். ஏன்னா ஆள் யாரும் இல்லைங்க கடையில். ஒர்க்கர் வந்தவனும் இன்னைக்கு நின்றுட்டான், ஏன் தெரியல.
Just
இந்த வேலைக்கு ஆளுங்களே செட் ஆக மாட்றாங்க.
the person actually matter.
என்ன காரணம்னே தெரியலங்க. சேலரியும் போதுமான அளவு தான் தந்துட்டுருக்கோம்.
Big day, drive car to my little job.
இருந்தும் இந்த ஃபீல்டில் ஒர்க்கர் நிற்கவே மாட்றாங்கங்க. இல்லைன்னா ஓரளவுக்கு நான் Sunday ஆஃப்டர்நூன் மேலே ஃப்ரீ ஆகிடுவேன். ஆனால் இன்றைக்கி டே எப்படி போகும்ன்றது எனக்கும் தெரியல.
Find some peace in the station after a while.
பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட வேலையை நாம் தான் செஞ்சாகணும்.
I wish there was a song with your name as the title.
அப்படியே அம்மாவுக்கு ஒரு விளக்கு ஏற்றிட்டு ஒரு தூபத்தை போட்டுட்டு நம்மளோட நம்ம கடமைக்கு ஓடிவிடுவோம்.
I wish there was a song with your name as the title.
என்ன வேண்ட போகிறேங்க சாமி கிட்டக்க? இன்னைக்கு நாள் நல்லா இருக்கணும், யாருக்கிட்டையும் எந்த தகராறும் பண்ணக்கூடாது, நம்மக்கிட்ட யாரும் எந்த தகராறும் பண்ணக்கூடாது, வர கஸ்டமர்ஸை நல்லபடியாக ஹேண்டில் பண்ணி அனுப்பணும், நல்ல வியாபாரம் நடக்கணும் அப்படின்றத அம்மாவண்ட சொல்லிட்டு நம்ம நம்மளோட தொழிலை பார்க்க போயிடுவோம்.
And the moods that I hate tend to embrace.
எந்த தொழில் செஞ்சால் என்னங்க, தொழில் என்றைக்குமே தெய்வம் மாதிரி தாங்க.
I'm so opposite, I'm so backwards, upside down, I'm such a clown.
இந்த தொழில் தான் அந்த தொழில் தான் அப்படி தான் கிடையாதுங்க. நம்மளுக்கு சோறு போடுற எந்த தொழிலுமே தெய்வம் தாங்க.
I've got no frown on my little face. Why am I so freaking geek sometimes?
துளசி மாதாக்கும் ஒரு தூபத்தை காமிச்சிட்டு சூரியனுக்கும் காமிச்சிட்டு வச்சாச்சு. நம்மளோட அடுத்த கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. அதான் நம்மளோட தொழில் செய்கிற இடம்.
Such drama queen, such drama
இங்கே காலையில் ஒரு 6 o'clock வந்து நின்னோன்னா கண்டினியூஸாக மினிமம் ஒரு 12 o'clock வரைக்கும் நாங்கள் நின்று வியாபாரம் செய்யணுங்க. கட்டிங்க்கு எத்தனை பேர் ஆள் இருந்தாலும், இப்போ வேலைக்கு ஆள் இல்லை, ஆனால் எத்தனை பேர் ஆளுக்கு ஆள் இருந்தாலும் நான் நின்று தாங்க கட் பண்ணி கொடுக்கணும்.
strong.
அதுதான் என்னவோ தெரியல, அது அப்படியே பழக்கமாயிடுச்சு எனக்கு.
I feel alone.
ஒவ்வொரு கஸ்டமர்ஸ் ஒவ்வொரு மாதிரிங்க. நிறைய கஸ்டமர்ஸ் ரொம்ப சாஃப்டாக இது வேணும் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான மாதிரி நானும் மேக்ஸிமம் போட்டு அனுப்பிச்சிடுவேங்க. ஆனால் சில கஸ்டமர்ஸ் இருக்காங்க, இப்போ அடுத்த வீடியோவில் வருவாங்க பாருங்க, எப்படி அவங்கள நம்ம திருப்தி பண்ணி அனுப்பிச்சாலும் திருப்தி ஆக மாட்டாங்கங்க. அது ஏன் தெரியல, நான்வெஜ் கடையினாலே என்னன்னு தெரியல, திருப்தி ஆக மாட்டாங்க. எனக்கு இப்படி தான் வேணும், இப்படி தான் வேணும், எனக்கு ஏன் இவ்வளோ வேஸ்ட்டு போகுது, ஏன் இப்படி வேஸ்ட்டு போகுது அப்படின்ட்டு ஏகப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க.
வேஸ்ட்டே இல்லாமல் எனக்கு போட்டு கொடுங்க அப்படின்றதையும் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் சிரித்த முகத்தோடு ஹேண்டில் பண்ணி அனுப்புறதுக்குள்ளே அப்பா காலையிலேருந்து நின்றுட்டுருக்கோம், இவங்க கிட்டக்க பேசி பேசி தொண்டை தண்ணி வத்துதே அப்படின்ற ஒரு நிலைமைக்குள்ளே வந்துடுவோங்க.
1 கிலோ செஸ்ட் பீஸ் ஈரல் இருக்கா?
And just become the right person actually matter.
ரொம்ப நாள் ஆச்சு, ஈரலே போடல.
Every day
எல்லா தொழிலுமே இருக்க கஷ்டம்தான்.
ஒரே ஒரே
வியாபாரம்னு வந்துட்டா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் ஆகணும்.
போன வாரம் 200 ரூபாங்களா கறி?
போன வாரம் ஜாஸ்தி இருந்துச்சு.
find some peace station.
எவ்வளோ போட்டீங்க? 120 போன வாரம். நான் ஒருத்தர் அமுச்சு விட்டேன். அப்புறம் 100 ரூபாய் தானே சொன்னேன். அவரு இல்லை.
இப்படி அப்படின்னு எல்லார்கிட்டேயும் போராடி கடைசியாக எங்கள் வீட்டுக்கார் என்ன 2 மணிக்கு ஃப்ரீ பண்ணி விட்டாருங்க. ஏன்னா வயிறு பசிக்கும்ல, எதனா சாப்பிடணும்ல. எப்போவுமே காலையில் அந்த டீயோடவே நிறுத்திடுவோங்க நாங்கள். ஏன்னா லஞ்ச் நம்ம டிஃபன் வாங்கிட்டு வந்தாலும் சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது எங்களுக்கு.
எனக்கு எலும்பு இல்லாத போடுங்கம்மா, செஸ்ட் பீஸ் மட்டும்
இன்றைக்கி கொஞ்சம் வியாபாரத்துக்கு கம்மியாக தான் இருந்தாங்க. பட்டு எல்லா வாரமே அப்படி இருக்காதுங்க.
கிலோ
நிற்கவும் பேசுறதுக்கும் கூட நேரம் இல்லாத இதுவாக தாங்க இருக்கும். ஏன்னா நாங்கள் சிக்கன் மட்டும் போடலை, மட்டனுமே போட்டிருந்தோம். இப்போ ஆள் இல்லைன்றதுனால மட்டனை கொஞ்சம் ட்ராப் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் நாட்டுக்கோழி, காடை, வாத்துன்னு இப்படி நிறைய ஐட்டம்ஸ் நாங்கள் கடையில் போடுவோன்றனால கட்டிங்க்கு நானும் அந்த வேலை செய்கிறவங்க தம்பியும் இருந்தோம். இப்போ அவர் ட்ராப் ஆனதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. க்ளீனிங் எப்போவுமே எங்கள் வீட்டுக்காரர் தான். ஏன்னா அவர் க்ளீன் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் பொருள் சுத்தமாக இருக்கும் அப்படின்ட்டு
போன் பீஸ் போடாதீங்க.
ஃபுல் செஸ்ட் வராது, கொஞ்சம் தான் இருக்கும்.
கஸ்டமரோட விருப்பம். அதனால் எத்தனை பேர் கடைக்கு வேலைக்கு வந்தாலும் க்ளீனிங்கில் எப்பவுமே எங்கள் வீட்டுக்காரர்
ஃபுல் செஸ்ட் வராதுங்கண்ணா, கொஞ்சம் கலந்து தான் வரும்.
ஆஹா, இல்ல இல்ல, செஸ்ட் பீஸ் மாத்திரம் வேணும் எனக்கு.
தான் இருப்பார்.
ஏன்னா 65 தான்
ஏன் இந்த தொழில் செய்கிறீங்க, ஏன் வேறு எதனா செய்யலாம்ல?
செஸ்ட் பீஸ் மட்டும் தான் போட்டிருக்கிறேன்.
நாங்கள் பார்க்காத தொழிலே இல்லைங்க.
போன் பரவாயில்ல, ஈஸியாக இருக்கு.
இது எங்களோட சொல்லப்போனால் பரம்பரை தொழில் கூட சொல்லலாம்.
அதுவும் 400 வரும்.
அவங்க பாட்டி, அவங்க அம்மா, அப்பா
நான் என்ன
நான் கேட்டது நீங்க போடலாமே.
இப்படி அடுத்தடுத்து பண்ணி இப்போ
இப்போ நாங்க ஏன்னா
நீங்க கேட்டது
நாங்களும் பண்ணிகிட்ருக்கோம்.
10 பேரா
போட்டேங்க.
இது எங்கள் வீட்டில் இது தேர்ட்
கெஸ்ட் வந்துருக்காங்க, அதுதான்
நீங்க கேட்டதை போட்டேன். அதுக்குன்னு நான் உங்களுக்கு நான் எல்லாத்தையும்
ஜென்ரேஷனோட தொழில்.
நான் அம்மா கிட்ட எனக்கு
கழிச்சு
அதை விட்டுற
போன்
கழிச்சு போட முடியாது.
முடியுமா நம்மளால்?
இல்லாத பீஸ் தான் என்ன சொன்னாரு. அதுதான் நாங்கள் செஸ்ட் பீஸ் வாங்குறோம்.
அதனால் அதையும் பார்த்துட்ருக்கோம்.
மேக்ஸிமம் எவ்வளோ செஸ்ட் பீஸ் வருமோ அப்படிதான் போட முடியும் என்னால. கண்டி நான் ஃபுல்லுத்தையும்
இப்படி
சரிங்க.
கலந்துலாம் போட முடியாது.
ஆர்கியூமெண்ட்லேயே போகும் கஸ்டமர்ஸ் கிட்ட சில சமயம்.
அப்போ எக்ஸ்ட்ரா இல்லைன்னா அரை கிலோ செஸ்ட் பீஸ் போடுங்க, போதும்.
எனக்கு ஏன் இப்படி
நான் வெட்டிட்டேன்.
நான் இப்போ கெஸ்ட் வந்துருக்காங்க ரொம்ப அர்ஜென்ட்.
போட்டீங்க, இதெல்லாம் வேஸ்ட் ஆகுதே,
வெட்டிட்டேன்.
நாங்கள் அது எடுத்துக்க முடியாது, அதுதான் ரொம்ப அர்ஜென்ட்.
ஏன் இப்படி அப்படி அப்படின்ட்டு நம்மளால் ரீசனே சொல்ல முடியாத அளவுக்கு வேஸ்ட்டு அவங்களுக்கு மட்டும்தான் யோசிப்பாங்க.
அரை கிலோ செஸ்ட் பீஸ் அதான் பர்டிகுலராக சொன்னேன் நான் போன்
நான் இப்ப இதை வெட்டிட்டேன். நீங்க ஃபுல்லானா தனி ரேட்.
அது நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு தருணமாக இருக்கும். அப்படின்னு பார்த்து 2 மணி ஆயிடுச்சு ஃப்ரீ பண்ணி விட்டு. அவசர அவசரமாக போய் என்ன செய்யலான்னு யோசிக்கும்போது சாப்பாடை முதல்ல கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக சிக்கன் கொடுத்துருந்தாரு. அந்த சிக்கனையும் ஒரு சின்ன குக்கரில் போட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு அது ஒரு வச்சாச்சு. அப்புறமா ரசம் கொஞ்சம் வச்சுட்டு சாப்பிட்றலாம். ஏன்னா காலையிலேருந்து எம்டி ஸ்டொமக்கில் இருந்துட்டு நம்ம வெளி ஃபுட்டு சாப்பிட்டோன்னா எங்களுக்கு செட் ஆகாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் 3 மணி இல்லை 4 மணி ஆனாலும் வீட்டில் சாப்பாடு செஞ்சு எதனா செஞ்சு சாப்பிட்ருவோம்.
Wish that I could carve out my emotions
இப்படி தாங்க போச்சு இந்த நாள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் மேலும் எந்த மாதிரியான வீடியோஸ் போடலான்றதை என் கூட சொல்லுங்கள்.
the right person actually matters.
bye.